Happy new year to all. அடுத்து வரக்கூடிய வருஷத்தை எல்லாரும் ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலையோட கொண்டாடுங்க. அதுக்கு நம்ம அகாடமி சார்பாக SSCGD INDIAN ARMY கோர்ஸ்ல முப்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். SSCGD உடைய ஆக்சுவல் ஃபீஸ் பதினஞ்சாயிரம் ரூபாய், டிஸ்கவுண்ட் போக நீங்க இப்ப கட்ட வேண்டியது பத்தாயிரத்தி ஐநூறு. இந்தியன் ஆர்மியோட ஆக்சுவல் ஃபீஸ் வந்து கோர்ஸோடைய ஃபீஸ் வந்து டென் தௌசண்ட், இப்போ நீங்க கட்ட வேண்டியது செவன் தௌசண்ட் தான். இந்த ஆஃபர் நம்மளுடைய முப்படையோடைய மூன்று கிளைகள்லையும் எஸ்எஸ்ஜிடிக்கு இருக்கும். இந்தியன் ஆர்மிக்கு மட்டும் வேலூர் மாதனூர் கேம்பஸ்ல மட்டும்தான் கிளாஸ் போகுது, அதுக்கு மட்டும் தான் இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி ஒண்ணுல இருந்து அஞ்சுக்குள்ள அட்மிஷன் போடுறவங்களுக்கு மட்டும்தான். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் தான், லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது. கான்டாக்ட் பண்ணிக்கிறவங்க இந்த கேம்பஸ்ல கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you. Hi students, எஸ்எஸ்ஜிடிக்கான final result வெளியானது. ஓகேங்களா? ஒரு வருஷம் நீங்க உழைச்சதற்கான பலன் ரிசல்ட் இன்னைக்கு வெளியா இருக்கு. ரிசல்ட்டோடைய பிடிஎஃப் கீழே லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல வச்சிருக்கேன். டவுன்லோட் பண்ணி உங்களுடைய நேம் எல்லாத்தையும் நீங்க டீட்டெயில்ஸா பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கடைசியா நம்ம மாணவர்களுக்கு, வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு முப்படையின் சார்பாக மனமார வாழ்த்துக்கள். இந்த பயணம் உங்களுடைய முதல் படியாக இருக்கட்டும். உங்களுடைய பயணம் இதோட நின்று போறது கிடையாது. உங்க வாழ்க்கையிலையும் சரி, வேலையிலையும் சரி, அது உங்களுக்கு ரொம்ப ஒரு பொறுப்பான வேலை வந்திருக்குது. ஓகேங்களா? ஒரு பொறுப்பான இந்த பொறுப்பையும் காப்பாத்திக்கோங்க. கண்ணியத்தோட கட்டுப்பாடோட இந்த வேலையை வந்து தொடருங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க கண்டிப்பா உயருவீங்க. ஓகேங்களா? இந்த பேட்ச் நம்ம ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் அமரன் சீரியஸ்ல இருந்து யூடியூப்ல இருக்கட்டும், கிளாஸ்லயா இருக்கட்டும், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டெஸ்டா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே கொண்டு போயிருந்தோம். நல்லபடியா திருப்தியா வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்குது. ஓகேங்களா? வாழ்த்துக்கள். நம்மளுடைய முப்படையின் வெற்றி விழாவில நம்ம சந்திக்கலாம். Thank you.